ஹலோ நண்பர்களே, குவைத்திற்கு பிரதமர் மோடி அவர்கள் வருவது உறுதியாகி நாளைக்கு சனிக்கிழமை வந்துருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
पीएम मोदी की मुलाकात के ये दृश्य आपको हम दिखा रहे हैं।
பெரிய விருந்து அவர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
दोनों नेताओं के बीच में काफ़ी अच्छी बातचीत हुई है, द्विपक्षीय वार्ता है ये।
லேபர் கேம்புக்கெலாம் மோடி அவர்கள் வருவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்களே, உங்கள் கேம்புக்கும் வருவாங்களா அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம்.
भारत और कुवैत के अगर हम संबंधों की बात करें तो काफ़ी अच्छे संबंध हैं दोनों।
குவைத்தில் ஆறாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு மது பாட்டில்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத் மட்டுமல்ல அரபு நாடுகள் முழுமைக்குமே மதுபானம் அப்படிங்கிறது தடை செய்யப்பட்டிருக்கு. இஸ்லாத்தில் மதுபானம், போதை மருந்துகள்லாம் வந்து ஹராம், அதனால் அதை வந்து தடை செய்திருக்காங்க. நேற்று ஒரு வழக்கில் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு மது பாட்டில்கள் இம்போர்ட்டட், அதாவது வெளிநாடுகள்லேருந்து குவைத்திற்கு இம்போர்ட் பண்ண மது பாட்டில்கள் வந்து கிடச்சிருந்துச்சு. அதை குவைத்தினுடைய கவர்மெண்ட் பிரதமரினுடைய உத்தரவின் பெயரில் அடித்து நொறுக்கி அந்த எல்லாத்தையுமே வந்து அழிச்சிருக்காங்க. குவைத் மட்டுமல்ல அரபு நாடுகள் முழுமைக்குமே இந்த மதுபான தடை அப்படிங்கிறது வந்து இன்னுமே அமலில் தான் இருக்குது. ஆனால் இல்லீகலான முறையில் இதை எப்படி தான் குவைத்திற்குள்ளே கொண்டு வராங்க அப்படிங்கிறது தான் புரியாத புதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் குளிர்காலம் தற்பொழுது நிலவுது. மிகப்பெரிய அளவில் எல்லா இடங்கள்லையுமே குளிரினுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அடுத்த வாரம் முழுமைக்குமே யாராக இருந்தாலும் வெளியே போகும் பொழுது ரொம்ப கவனமாக இந்த குளிரை தாக்கு பிடிக்கக்கூடிய உபகரணங்கள், உடைகளை அணிஞ்சு போங்க அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சகம் மற்றும் குவைத்தினுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் வந்து தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தில் தற்பொழுது குளிரினுடைய நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத்திற்கு பிரதமர் மோடி அவர்கள் வருவது உறுதி செய்யப்பட்டு இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு, அதாவது நாளை சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை குவைத்தில் இருப்பாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சில முக்கியமான ஈவெண்ட்ஸை மட்டும் தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஹாலா மோடி அப்படின்னு சொல்லி கம்யூனிட்டி ஈவெண்ட்டை ஷேக் சாதல் அப்துல்லா ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸில் வச்சு நடத்த போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் இந்தியர்கள் இந்த மீட்டிங்கில் வந்து கலந்து கொள்வாங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் குவைத்திற்கு இந்திய பிரதமர் மோடி அவர்களை குவைத்தினுடைய மன்னர் தான் வந்து ஒரு இன்விடேஷன் கொடுத்து அழைச்சிருந்தாங்க. அந்த அடிப்படையில் தான் குவைத்திற்கு வந்து வந்திருக்காங்க. அவர்களுக்கு குவைத்தினுடைய அமீர் Sheikh Mishal Al Ahmad Al Jaber Al Sabah அவர்கள் ஒரு மிகப்பெரிய விருந்தை வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கிறதா வந்து ஒரு செய்தி வெளியாயிருக்கு. அதே போல் மோடி அவர்கள் குவைத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இந்தியர்கள் வசிக்கக்கூடிய கேம்புகளுக்கும் போயிட்டு குவைத்தில் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் முக்கியமான நிகழ்வாக கல்ஃப் கப் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஃபுட்பால் மேட்ச் வந்து குவைத்தில் வந்து நடக்குது நாளைக்கு. அதனுடைய தொடக்க விழாவிற்கு சீஃப் கெஸ்ட்டாக நரேந்திர மோடி அவர்களை வந்து குவைத்தினுடைய மன்னர் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த கல்ஃப் கப் டுவெண்ட்டி சிக்ஸில் யாரெல்லாம் வந்து டிக்கெட் எடுத்து போகிறீங்களோ அங்கேயுமே மோடி அவர்களை வந்து பார்த்து கொள்ள முடியும். குவைத்திற்கு இந்திய பிரதமர் மோடி அவர்கள் வருவது ஒரு கௌரவ அழைப்பாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு இந்திய பிரதமர் குவைத் கால் மண்ணில் வந்து கால் வைக்க போகிறாங்க. குவைத்தினுடைய எல்லா பொருளாதார நிலைமைகளுமே வந்து இதற்கு பிறகு எந்த அளவிற்கு மாறும் அப்படிங்கிறத வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் குவைத்திற்கு வந்தாங்க அப்படின்னா எந்தெந்த கேம்புகளுக்கெல்லாம் போவாங்க, எங்கெல்லாம் வந்து போவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு கட்டாயமாக அனுப்பிவிடுங்க.